ஹாய் நண்பர்களே, பள்ளிக்கல்வித்துறை வந்து எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது பண்ணியே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். நான் பள்ளிக்கல்வித்துறை பார்த்தீங்கன்னா இந்த மாணவ மாணவியுடைய கல்வி செயல்பாடுகளை அதிகமாக அக்கறை கொண்டு பல்வேறு நடவடிக்கை எடுத்து வராங்க. இப்போ ரீசெண்டாக வாட்ஸ்அப் மூலமாக ஒரு புதிய தளம் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ அது வந்து பேரண்ட்ஸ்க்கும் ஸ்கூலுக்கும் இடையிலான ஒரு கம்யூனிகேஷனுக்காக இது உருவாக்கியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து எப்படி ஸ்கூலில் படிக்கிறாங்க, ஸ்கூலுக்கு கரெக்டாக வராங்களா இல்லையா, லீவ் எப்போல்லாம் போடுறாங்க, ஸ்கூலுக்கு வந்துட்டு கட்டடிக்கிறாங்களா இல்லையா, ஸ்டூடெண்ட்ஸுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க, இது மாதிரி நிறைய அப்டேட் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ்க்கு வந்து சரியாக போய் சென்றடைய மாட்டேங்குது. இப்போ வந்து இந்த வாட்ஸ்அப் மூலமாக பேரண்ட்ஸ்க்கு வந்து இதெல்லாம் வந்து கம்யூனிகேட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்காக ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எம்இஸில் வந்து ஆல்ரெடி இருக்க மொபைல் நம்பர்லாம் ஒன் பை ஒன்னாக வெரிஃபை பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 1 கோடி 25 லட்சம் மொபைல் நம்பர் வந்து எமிஸில் இருக்குது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 83 லேக்ஸ் நம்பர் வந்து வெரிஃபை பண்ணியாச்சு. பேலன்ஸ் இருக்க நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்குள்ளே பண்ண முடிவெடுத்திருக்காங்க. அதனால் வந்து இப்போ பள்ளிக்கல்வித்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, அட்லீஸ்ட் ஒவ்வொரு பேரண்ட்ஸ்கிட்டையும் ஒரு பேசிக் ஒரு ஸ்மார்ட் ஃபோனாச்சும் இருக்கணும். கம்மியான ரேட்டில் ஒரு ஸ்மார்ட் ஃபோனாச்சும் இருந்தால் உங்கள் பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் என்ற பெயரில் மெசேஜ் வந்து வந்திருக்கும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கும் வந்திருக்கு. அதில் ஃபஸ்ட்டு அப்டேட்டு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து 8000க்கும் மேற்பட்ட ஹைடெக் லேப் வசதியை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ அது விஷயமா ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஒன் ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆச்சுன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸோடைய அப்டேட்டும் இந்த மெசேஜ் மூலமாக பார்த்தீங்கன்னா கம்யூனிகேட் பண்ண போகிறாங்க. இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் இந்த நேமில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வரும். ஸோ ஸ்மார்ட் ஃபோன் இல்லாத பேரண்ட்ஸும் கம்மியான ரேட்டில் அதை வாங்கி கல்வி சார்ந்த செயல்பாடுகள் தெரிந்து கொள்ள வேண்டும்ன்ட்டு பள்ளிக்கல்வித்துறை எல்லா பேரண்ட்ஸ்க்கும் அறிவுறுத்தியிருக்காங்க.